வணக்கம் நண்பர்களே. அடடா, இந்த விஷயம் புதுசாக இருக்கப்பா அப்படின்னு நான் நினச்ச மாதிரி உங்களுக்கும் தோணுதா? இந்த விஷயம் உங்களுக்கு தான். நம்ம ஆளக்கூடிய தலைவர்கள் என்ன படிச்சிருக்காங்க அப்படிங்கிற வரிசையில் நாம பார்க்க வேண்டிய அடுத்த தலைவர் யாருன்னா udhayanidhi stalin. udhayanidhi stalin அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். இவர் நடிகராக இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து முழு அரசியல்வாதியாக இறங்கிட்டாங்க. அவர் நடித்த படங்கள் கூட ஓரளவு நிறைய ஹிட்டான படங்கள்லாம் உண்டு. சரி, அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இவர் வந்து ஸ்டாலினுடைய மகன், நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினோட மகன். இவர் என்ன படிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தோன்னா சென்னை டான் பிரான்சிஸ்கோ அப்படிங்கிற ஒரு பள்ளியில் தான் அவர் பள்ளி படிப்பை முடிச்சிருக்காரு. லொயோலா காலேஜில் visual communication, BSc visual communication தான் இவர் படிச்சிருக்காரு. இது படிச்சதுக்கப்புறம் வேறு எதுவும் வந்து அந்த வெப்சைட்டில் பெருசாக வந்து இவர் படிச்சதாட்டு எதுவும் போடல. இப்போ அவர் எந்தெந்த பொறுப்பில் இருக்கார் அப்படின்னா திமுகவுடைய, அதாவது டிஎம்கேவுடைய இளைஞரணி செயலாளராக இருக்காங்க. சரி, தமிழ்நாடு அரசவையில் என்ன பொறுப்பில் இருக்கார் அப்படின்னா தமிழ்நாட்டோட இளைஞர் மேம்பாட்டு மற்றும் விளையாட்டுத்துறையில் அமைச்சராக இருந்துட்டுருக்காரு. சரி, இவரை போல் இன்னும் நிறைய தலைவர்கள் இருக்காங்க. அந்தந்த தலைவர்கள் என்னென்ன படிச்சிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? சரி, என்ன தலைவர் வேணும்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். அந்த தலைவரை பற்றி டீட்டெயில்ஸாக நான் சொல்கிறேன்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.